Thaiveedu, July 2023. ஆராய்ச்சி முறையியல் சொற்களஞ்சியம். ஆங்கில மூலம் பேராசிரியர் ஜெயதேவ உயங்கொட, தமிழில் கந்தையா சண்முகலிங்கம். சமூக விஞ்ஞானங்கள், மனித பண்பியல், சட்டம் ஆகிய புலமைத் துறைகளில் பின்பட்ட படிப்பினை தொடரும் மாணவர்களுக்கும் ஆய்வாளர்களுக்கும் பயன்படக்கூடிய நூல் Writing Research Proposals, A Theoretical and Practical Guide என்கின்ற 2010 வெளியான SSA பதிப்பகத்தின் நூலாகும். இந்நூலின் ஆசிரியர் பேராசிரியர் ஜெயதேவ உயங்கொட ஆவர். நூலின் பின்னிணைப்பாக முக்கியமான கலைச்சொற்கள் சிலவற்றிற்கு விளக்கம் தரும் சொற்களஞ்சியத்தை கீவேர்ட்ஸ் என்ற தலைப்பில் நூலாசிரியர் தந்துள்ளார். அதன் தமிழ் மொழிபெயர்ப்பை கீழே தந்துள்ளோம். தமிழில் ஆராய்ச்சி முறையியல், சமூகவியல், மெய்யியல் ஆகிய துறைகளில் ஆர்வமுடையோரும் பொது வாசகர்களும் படித்து பயன்பெறக்கூடிய வகையில் இத்தமிழாக்கத்தை செய்துள்ளோம். 20 புதிய கலைச்சொற்களுக்கான விளக்கம் இங்கே தரப்பட்டுள்ளது. சொற்களஞ்சியம் விஞ்ஞான மெய்யியல் குறித்த முக்கியமான கலைச்சொற்களின் தொகுப்பு. இவை இங்கே ஆங்கில அகரவரிசையில் தரப்பட்டுள்ளன. முதலாவது கிரிட்டிக்கல் ரியலிசம், விமர்சன யதார்த்தம். 1960களின் பின்னர் விஞ்ஞான மெய்யியல் துறையில் மேற்கிளம்பிய இந்த சிந்தனை போக்கு இயற்கை விஞ்ஞானங்களிலும் நேர்காட்சிவாத சமூக விஞ்ஞானங்களிலும் வெளிப்பட்ட அனுபவவாதத்தை விமர்சன யதார்த்தம் விமர்சனத்திற்கு உட்படுத்தியது. சமூக விஞ்ஞானங்களில் விமர்சன யதார்த்த சிந்தனைக்கு அடிகோலியவர்களில் ரோய் பாஸ்கர் என்பவர் ஒருவர். இவரின் பெற்றோர்களில் ஒருவர் வழியால் இவர் இந்தியர் என்ற அடையாளத்தை உடையவர். விமர்சன யதார்த்தம் பின்வரும் பிரதான கருத்துக்களை முன்மொழிகின்றது. ஆனால் மனித தன்னிலைக்கு ஹியூமன் சப்ஜெக்ட் அப்பால் சுதந்திரமான புற உலகின் இருப்பு உள்ளது. ஆவண்ணா புற யதார்த்தத்தை அறிகை காக்னிஷன் வழி மனித மனத்தால் பெற முடிகின்றது. ஈனா மனித தன்னிலை செயற்பாடு பிராக்சிஸ் மூலம் புறநிலை யதார்த்தத்தை மாற்றலாம். ஈயன்னா புறநிலை யதார்த்தத்தின் கட்டமைப்பு, இயக்கம், போக்குகள் என்பனவற்றை ஆராய்வதே இயற்கை விஞ்ஞானங்களதும் சமூக விஞ்ஞானங்களதும் பணியாகும். ரோய் பாஸ்கரின் விமர்சன யதார்த்தத்திற்கு மார்க்சிய மெய்யியல் அடிப்படைகளுடன் தொடர்பு உள்ளது. 2. எம்பிரிசிசிசம், அனுபவவாதம். உறுதியான அறிவை பெறுவதற்கான நம்பகத்தன்மையுடைய ஒரே ஒரு வழி புலன்களால் பெறும் அனுபவமாகும் என்ற கருத்தை அடிப்படையாக கொண்ட ஆய்வு முறையியல் அனுபவவாதம் எனப்படும். இம்முறையியல் புலன்கடந்த மெய்யியல் அல்லது அபௌதீகம் மெட்டாபிசிக்ஸ் என்பதை நிராகரித்து எழுச்சி பெற்றது. 16ஆம் 17ஆம் நூற்றாண்டில் உருவாக்கம் பெற்ற விஞ்ஞான மெய்யியலின்படி அறிவின் உற்பத்திக்கான வலிதுடைய முறையியலாக அனுபவவாதத்தை இயற்கை விஞ்ஞானம் ஏற்றுக்கொண்டது. இயற்கை விஞ்ஞானங்களில் அறிவின் உற்பத்தி இம்முறையியலின்படி நடைபெற்றது. 3. எபிஸ்டமாலஜி, அறிவாராய்ச்சி இயல். மனித அறிவின் இயல்பு, அதன் சாத்தியப்பாடுகளும் மட்டுப்பாடுகளும் என்பன குறித்து ஆராயும் மெய்யியல் பிரிவு அறிவாராய்ச்சி இயல் எனப்படும். இச்சொல்லின் நேரடி பொருள் அறிவு கோட்பாடு என்பதாகும். மேற்கு நாட்டு மெய்யியலில் 19ஆம் நூற்றாண்டு முதல் அறிவாராய்ச்சி இயல் முதன்மையான இடத்தை பெற்றுள்ளது.
4. எத்னோமெத்தடாலஜி, இனவியல் முறையியல். இம்முறையியல் பள்ளி சமூகவியல் துறை சார்ந்தது. ஹரோல்ட் ஹாப்பிங்கல் என்பவரால் தோற்றுவிக்கப்பட்டது. ரால்காட் பார்சன்ஸ் எனும் சமூகவியலாளர் பிரதிநிதித்துவப்படுத்திய மைய நீரோட்ட அமெரிக்க சமூகவியலுக்கு மாற்றாக இம்முறையியல் முன்னிறுத்தப்பட்டது. எத்னோ மெத்தடாலஜி என்ற சொல்லின் நேரடி பொருள் மக்களின் முறைகளை கற்றறிதல், the study of the methods of the people என்பதாகும். மனிதரின் அன்றாட வாழ்வின் சாதாரண உலகியல் விடயங்களையும் பொது புத்தியின் பாற்பட்டவற்றையும் பொருள் கொள்வதையும் புரிந்து கொள்வதையும் இம்முறையில் நோக்கமாக கொண்டுள்ளது. தோற்றப்பாட்டியல் முறையியலினால் இனவியல் முறையியல் சிந்தனை தூண்டுதல் பெற்றது. இது மக்களின் சொந்த கோட்பாடுகள், வகைமைகள், எண்ணக்கருக்கள், நடைமுறைகள், அறிகை வரை சட்டங்கள், காக்னிட்டிவ் ஃப்ரேம்வொர்க்ஸ் என்ற கருவிகளின் ஊடாக அறிவை பெறுவதை இலக்காக கொண்டுள்ளது. சமூகம் பற்றி ஆராயும் ஆய்வாளர் குறித்ததொரு சமூகத்திற்கு வெளியே இருப்பவர். அவரால் அச்சமூகத்தின் மனிதரின் நடவடிக்கைகள் பற்றிய பொருள் விளக்கம் செய்தல் ஏற்புடையது அன்று என இனவியல் முறையியல் நிராகரிக்கின்றது. 5. ஃபோல்சிஃபிகேஷன், பொய்ப்பித்தல். கார்ல் பொப்பரால் விஞ்ஞானத்தின் மெய்யியல் துறைக்கு இவ்வெண்ணக்கரு அறிமுகம் செய்யப்பட்டது. விஞ்ஞான கோட்பாடு அல்லது கருதுகோள் ஒன்றின் வலிதுடைமை அதனை சான்றுகள் ஒன்று உறுதி செய்வதால் அஃபர்மேஷன் நிறுவப்படுவதில்லை. சான்றுகள் மூலம் அது பொய்ப்பிக்கப்பட்டு நிராகரிக்கப்படுவதை எதிர்த்து நிற்கும் வலுவை அதனை நிலைத்து நிற்கச் செய்கிறது என்பதனை பிரதான வாதமாக போப்பரின் இவ்வெண்ணக்கரு முன்வைத்தது. விஞ்ஞானத்திற்கும் விஞ்ஞானம் இல்லாத அபௌதிகத்திற்கும் இடையிலான எல்லைக்கோட்டை தீர்மானிப்பதற்கு உதவும் அளவுகோல் ஒரு கோட்பாடு பொய்ப்பிக்கப்படக்கூடியதாயிருத்தல், falsifiability of a theory என்பதாகும். கோட்பாட்டை பரீட்சித்தலும் உறுதிப்படுத்தலும் அல்லவென்றும் போப்பர் கூறினார். அவர் தொகுத்தறி முறையையும் அவதானித்தல் எனும் விதியையும் நிராகரிப்பதன் மூலம் அனுபவவாத மரபில் ஒரு முக்கிய திருப்பத்தை ஏற்படுத்தினார். 6. ஹெர்மனோட்டிக்ஸ், பொருள் கோடலியல் அல்லது பொருள் கோளியல். இது 19ஆம் நூற்றாண்டில் ஐரோப்பாவில் தோன்றிய பின்னை நேர்காட்சிவாத மெய்யியலின் பின்புலத்தில் தோன்றிய முறையியலாகும். 20ஆம் நூற்றாண்டில் செல்வாக்குள்ள கோட்பாடாக இது வளர்ச்சி பெற்றுள்ளது. ஹெர்மனோட்டிக்ஸ் எனும் சொல்லின் நேரடி பொருள் விளக்கியுரைத்தல் விஞ்ஞானம் என்பதாகும். கிறிஸ்தவ மதம், ஜூத மதம் ஆகிய இரண்டினதும் சமய பனுவல்களை விளக்கியுரைத்து பொருள் கொள்வதாக பொருள் கோடலியல் இருந்து வந்தது. 19ஆம் நூற்றாண்டில் ஐரோப்பாவில் சமூக விஞ்ஞான ஆய்வுகளில் இயற்கை விஞ்ஞானத்தின் விஞ்ஞான முறையை சயின்டிபிக் மெத்தட் புகுத்துதல் தொடர்பான பெரு விவாதம் ஒன்று நடைபெற்றது. அவ்விவாதத்தின் பின்னணியில் டில்தே பொருள்கோடலியலை நேர்காட்சி வாதத்திற்கு மாற்றான முறையாக முன்வைத்தார். மனித அனுபவத்தின் அகப்பரிமாணங்களை விளக்கி உரைப்பதற்கு இக்கோட்பாடு உதவுவதாக அமைந்தது. டில்தேவுக்கு பின்னர் Hans Georg Gadamer, Martin Heidegger, Paul Ricoeur என்போர் பொருள்கோடலியலை மேலும் வளர்ப்பதற்கு பங்களிப்பு நல்கினர். ஹடமர் ஹீட்கரின் மெய்யியலால் கவரப்பட்டவராய் இருப்பு பீயிங், உள்ளதன் இயல் ஆன்டாலஜி ஆகியன சார்ந்த விடயங்களையும் பொருள்கோடலியலில் இணைத்துக் கொண்டார். இதனால் டில்தேயின் நோக்கில் முறையியலாக மட்டும் நோக்கப்பட்ட பொருள்கோடலியல் புதிய பரிமாணத்தை பெற்றது.
7. ஹைப்போதீசிஸ், கருதுகோள். விஞ்ஞான ஆய்வின் போது ஆய்வு பிரச்சனை ஒன்றை குறித்து முன்வைக்கப்படும் தற்காலிகமான விளக்கம் கருதுகோள் எனப்படும். ஆய்வாளர் முன்வைக்கும் கருதுகோளை தாம் அவதானித்தல் வழிதிரட்டிய தகவலை கொண்டு நிரூபிப்பார் அல்லது அக்கருதுகோள் தவறானது என்று நிராகரிப்பார். இச்செயல்முறை கருதுகோளை பரீட்சித்தல் ஹைப்போதீசிஸ் டெஸ்டிங் எனப்படும். நேர்காட்சிவாத மரபை சாராதவர்கள் கருதுகோள், கருதுகோளை பரீட்சித்தல் என்பனவற்றில் சந்தேகங்களை கொண்டவர்களாய் மாற்று வழிகளை முன்மொழிந்தனர். தற்காலிகமான வாதம் டென்டேட்டிவ் ஆர்குமெண்ட், பிரதான கருத்து கோர் ஐடியா, பிரதான கருத்தேற்றம் கோர் ப்ரொபசிஷன் என்பன அவர்கள் முன்மொழிந்த மாற்று கருத்துகளாகும். 8. இண்டக்ஷன் ஓர் இண்டக்ஷன் மெத்தட், தொகுத்தறிமுறை. தர்க்க முறை நியாயித்தலின் தொகுத்தறிமுறை என்பது ஒரே விதமான பல நிகழ்வுகளில் ஒரு தனி நிகழ்வை சிங்கிள் இவெண்ட் அவதானித்த பின்னர் அது பற்றிய பொதுமைப்படுத்தலை ஜெனரலைசேஷன் செய்வதை குறிக்கும். விஞ்ஞான மெய்யியலில் தொகுத்தறிமுறை பகுத்தறிமுறை நியாயத்தலுக்கு எதிராக மேற்கொண்ட முறையாகும். தொகுத்தறி முறை நிகழ்வுகளும் பொருட்களும் அவதானிக்கப்படுபவை. அவதானித்தல் மூலம் அவற்றை அறியலாம் என்னும் அனுமானத்தை அடிப்படையாக கொண்டவை. 9. மெட்டாபிசிக்ஸ், புலன்கடந்த மெய்யியல் அல்லது அபௌதீகம். இவ்வுலகத்தின் இயல்பு, இருத்தல் என்பதன் பொருள், மனித வாழ்க்கையின் அர்த்தம் போன்ற அடிப்படை விடயங்களை ஆராயும் மெய்யியல் துறை புலன்கடந்த மெய்யியல் அல்லது அபௌதிகம் என்று அழைக்கப்படும். அனுபவவாதம் எம்பிரிசிசம் என்ற ஆய்வு முறையியல் தோற்றம் பெற்ற பின்னர் அனுபவத்தின் மூலம் பெறப்படும் சான்றுகள் அறிவின் அடிப்படை என கருதப்படலாயிற்று. இதனால் புலனறிவு அனுபவத்தால் பெறப்படும் சான்றுகள் கொண்டு உறுதிப்படுத்தப்பட முடியாத அறிவான புலன்கடந்த மெய்யியல் மதிப்பிழந்தது. 10. மெத்தடாலஜிக்கல் புளூரலிசம், முறையியல் பன்மைத்துவம். ஆய்வு முறைகள் பல உள்ளன. இவ்வாறு பல ஆய்வு முறைகள் இருக்கும்போது ஒரே ஒரு முறைதான் ஏற்புடையது என விடாப்பிடியாக ஒன்றையே பற்றி பிடித்து நிற்கும் டாக்மேட்டிக் அதரன்ஸ் ஆய்வு முறையியல் கொள்கையை நிராகரித்து பல ஆய்வு முறைகளையும் ஆக்கபூர்வமான முறையில் ஒன்றிணைத்துக் கொள்வதை முறையியல் பன்மைத்துவம் என்று குறிப்பிடுவர். அவ்வாறு பல முறைகளை ஒன்றிணைக்கும் போது போதிய அறிவாராய்ச்சியியல் முறையியல் நியாயப்படுத்தலை முன்வைத்தலும் அவசியமாகும். பல முறைகளை ஒருங்கிணைத்தல் இடம்பெறும் போது வெவ்வேறு நோக்கு முறைகள் பற்றிய உரையாடல் இடம்பெறுவதுண்டு. ஆகையால் முறையியல் பன்மைத்துவம் விமர்சன நோக்குடையதாக அமையும். இதனால் அதனை விமர்சன முறையியல் பன்மைத்துவம் கிரிட்டிக்கல் மெத்தடாலஜிக்கல் புளூரலிசம் எனவும் அழைப்பர். 11. Normal science. Thomas கூன் முன்மொழிந்த இயல்பு நிலை விஞ்ஞானம் என்னும் எண்ணக்கரு விஞ்ஞான அறிவு நீண்டகால எல்லையில் ஒரு குறிப்பிட்ட கட்டளை படிமத்துள் பாரடைம் அல்லது மாதிரிக்குள் அமைந்து செயற்படுகிறது என்று குறிப்பிடுகிறது. இயல்பு நிலை விஞ்ஞான காலத்தில் விஞ்ஞானிகள் இருந்து வரும் ஒரு கட்டளை படிமத்தின் எல்லைக்குள் நின்றபடி புதிரான ஆய்வு பிரச்சினைகளை விடுவிக்கும் ஆய்வில் ஈடுபடுவர். அவர்கள் அக்கட்டளை படிமத்தின் கோட்பாடுகளையும் அனுமானங்களையும் எதிர்த்து கேள்வி கேட்பதில்லை. ஆயினும் இயல்பு நிலை விஞ்ஞானம் காலப்போக்கில் நெருக்கடி நிலையை அடைகிறது.
விலகல்கள் அனாமலைஸ் அதிகரித்து திரட்சியடையும் போது இந்நெருக்கடி நிலை தோன்றும். கூனின் கருத்தாக்கத்தின்படி விலகல்கள் என்றால் இருந்து வரும் கோட்பாட்டிற்கும் அவதானிக்கப்பட்ட தரவுகளுக்கும் இடையே முரண்பாடுகளும் வேற்றுமைகளும் இருத்தலாகும். விஞ்ஞானிகள் சமூகத்தின் எதிர்வினை முதற் தொடக்கத்தில் விலகலை காணும்போது அவற்றை அலட்சியப்படுத்துவதாக இருக்கும். ஆனால் விலகல்கள் அதிகரித்துச் சென்று திரளும் பொழுது இருந்து வரும் கட்டளை படிமத்தால் அவற்றுக்கு விளக்கம் கொடுக்க முடியாத நிலை தோன்றுவதால் இயல்பு நிலை விஞ்ஞானம் நெருக்கடிக்குள்ளாகிறது. 12. ஆப்ஜெக்டிவ் ஆர் ஆப்ஜெக்டிவிட்டி, புறநிலை அல்லது புறநிலைத்தன்மை. புறநிலை எனும் எண்ணக்கரு உள்ளதனியல், ஆன்டாலஜி, அறிவாராய்ச்சியியல், முறையியல் என்ற மூன்று துறைகளுடனும் தொடர்புடைய ஒன்றாகும். புறநிலை அல்லது புறநிலைத்தன்மை என்பதன் பொருளை விளங்கிக் கொள்வதற்கு பின்வரும் சொற்பிரயோகங்களை அவதானித்தல் பயனுடையது. புறநிலை உலகம், புறநிலை ஜதார்த்தம், புறநிலை உண்மை ஆப்ஜெக்டிவ் ட்ரூத், புறநிலையான முறை ஆப்ஜெக்டிவ் மெத்தட். மனித மனத்திற்கு வெளியே அதற்கு அப்பால் சுதந்திரமாக புறநிலை உலகம் அல்லது ஜதார்த்தம் உள்ளது என்ற கருத்தின் அடிப்படையிலேயே புறநிலை என்ற கருத்தாக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும். 13. ஆன்டாலஜி, உள்ளதனியல். உலகின் இயல்பு பற்றி ஆராயும் மெய்யியல் பிரிவு உள்ளதனியல் எனப்படும். இது இருப்பு எக்ஸிஸ்டன்ஸ் அல்லது இருத்தல் பீயிங் தொடர்பான வினாக்களை எழுப்பி விடைகாண முயல்கிறது. ஆண்ட் என்ற கிரேக்க மொழிச்சொல் இரு என்ற கருத்துடைய சொல். இதனுடன் இயல் என்ற கருத்துடைய லொஜி சேரும் பொழுது கிடைப்பது ஆன்டாலஜி என்னும் சொல்லாகும். உள்ளதனியல் வினாக்கள் ஆன்டாலஜிக்கல் கொஸ்டின்ஸ் எனும்போது உலகின் இருப்பு பீயிங் இன் the world பற்றிய வினாக்கள் என்று பொருள் உணர்த்தப்படுகிறது. பார்ட்டிசிபென்ட் அப்சர்வேஷன், பங்கேற்பு அவதானம். பண்பியல் ஆய்வு குவாலிட்டேட்டிவ் ரிசர்ச் முறையில் பங்கேற்பு அவதானம் என்பது ஒரு உபாயமாகும். சமூக செயலிகளின் சோஷியல் ஆக்டர்ஸ் நோக்கு நிலையில் நின்று சமூக செயல்முறையின் அகநிலை பரிமாணங்களை புரிந்து கொள்வதற்கு பங்கேற்பு அவதானம் எனும் முறை உதவுகிறது. இந்த உபாயத்தை கையாளும் ஆய்வாளர் புரிந்துணர்வு புரிதலை எம்பேட்டிக் அண்டர்ஸ்டாண்டிங் நோக்கமாக கொண்டு செயற்படுவார். ஆய்வாளர் குறித்த ஒரு சமூகத்தில் நீண்ட காலம் தங்கியிருந்து அம்மக்களோடு பழகி அவர்களுள் ஒருவராகவே வாழ்ந்து அவர்களது நோக்கு நிலை நின்று அம்மக்களது சமூக உலகை சோஷியல் வேர்ல்ட் விளங்கி புரிந்து கொள்வதனையே பங்கேற்பு அவதானம் என்பர். மக்களோடு ஒருவராக வாழ்தல் என்பது தற்காலிகமானது, வாழ்நாள் முழுவதும் என்ற பொருள் உடையதன்று. நேர்முகம் காணல் என்ற முறையின் மட்டுப்பாடுகளை நீக்குவதற்கு சமூகவியலாளர்களும் மானிடவியலாளர்களும் பங்கேற்பு அவதானம் என்ற முறையை கையாண்டனர். நேர்முக உரையாடல் உத்தி சமூக செயலியின் அக உலகில் இருப்பனவற்றை தொடர்ச்சியாக அவதானிப்பதற்கு உதவுவதில்லை. பங்கேற்பு அவதானம் அகவுலகத்தை செயலிகளின் பார்வையில் தொடர்ச்சியாக உற்று நோக்குவதற்கு உதவுகின்றது. ஃபெனாமினாலஜி, தோற்றப்பாட்டியல். ஐரோப்பாவில் குறிப்பாக ஜெர்மனி தேசத்தில் தோன்றிய சிந்தனை பள்ளியாக தோற்றப்பாட்டியல் விளங்குகிறது. இம்மெய்யியல் பள்ளியை தோற்றுவித்தவர் எட்மண்ட் ஹஸ்ரல் ஆவர். தோற்றப்பாட்டியல் நேர்காட்சிவாதத்தின் பாசிட்டிவிசம் மறுப்புரையாக எழுச்சி பெற்றது. உலகம் மனிதர் உணர்வு நிலையில் கான்சியஸ்னஸ் எவ்வாறு தோன்றுகிறதோ அதன்படி ஆய்வு செய்தலே தோற்றப்பாட்டியலின் நோக்கமாகும். அது மனித மனத்தின் முனைப்புடைய வகிபாகத்தை active role of the human mind வலியுறுத்துவது. இதன் பொருள் சமூக உலகத்தினை புரிந்து கொள்வதில் உணர்வு நிலைக்கு முக்கியத்துவம் அளித்தல் வேண்டும் என்பதாகும். விஞ்ஞானத்தின் மெய்யியலின் அகநிலைவாத நோக்கு மரபினை சார்ந்ததாக தோற்றப்பாட்டியல் விளங்குகிறது.
20ஆம் நூற்றாண்டில் மெய்யியல், சமூகவியல், மானுடவியல், உளவியல், சமயங்கள் பற்றிய கற்கை ஆகிய துறைகளில் ஏற்பட்ட வளர்ச்சிக்கும் முக்கிய சிந்தனை போக்குகளுக்கும் தோற்றப்பாட்டியல் உளத்தூண்டுதலை வழங்குவதாக அமைந்தது. 16. பாசிட்டிவிசம் நேர்காட்சிவாதம். ஐரோப்பாவில் 18ஆம் நூற்றாண்டில் நேர்காட்சிவாதம் சமூக விஞ்ஞான ஆய்வு முறையாக வளர்ச்சி பெற்றது. இவ்வாய்வு முறை இயற்கை விஞ்ஞானங்களில் பிரயோகிக்கப்பட்ட அனுபவவாத முறையை சமூக விஞ்ஞான ஆய்வுகளுக்கும் பிரயோகிப்பதை முனைப்புடன் செயற்படுத்தியது. பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த ஆகஸ்ட் கம்ட், எமில் தர்கிம் எனும் இரு சிந்தனையாளர்களும் நேர்காட்சிவாதத்தின் முன்னோடிகள் ஆவர். நேர்காட்சிவாத மெய்யியல் எனும் அறிவுத் திட்டத்தை முன்வைத்த ஆகஸ்ட் கம்ட் நேர்காட்சிவாதம் பாசிட்டிவிசம் என்ற சொல்லை அறிமுகம் செய்தார். சமூக விஞ்ஞானங்கள் இயற்கை விஞ்ஞானத்தின் அனுபவவாத முறையை எம்பிரிசிஸ்ட் மெத்தட் உபயோகித்து ஆய்வுகளை செய்தல் வேண்டும் என்று நேர்காட்சிவாதம் வலியுறுத்தியது. தேவை ஏற்படின் சமூக உலகின் ஆய்விற்கு ஏற்ற வகையில் அனுபவவாத முறையில் திருத்தங்களை செய்து கொள்ளலாம் என நேர்காட்சிவாதிகள் கூறினர். சமூக சிந்தனையில் பௌதிக விடயங்கள் அல்லாத அபௌதியத்தை மெட்டாபிசிக்ஸ் புகுத்துவதை நேர்காட்சிவாதம் நிராகரித்தது. காலப்போக்கில் நேர்காட்சிவாதம் சமூக விஞ்ஞான துறைகளில் முதன்மை வாய்ந்த முறையியலாகவும் மேலாண்மையுடையதாகவும் வளர்ச்சி பெற்றது. சமூக விஞ்ஞானங்களில் இயற்கை விஞ்ஞானங்களின் அனுபவவாத முறையை உபயோகிக்க வேண்டும் என்று வாதிடும் நிலைப்பாட்டை நேர்காட்சிவாதம் எடுத்தது. 17. போஸ்ட் ஸ்ட்ரக்சரலிசம் பின் அமைப்பியல். ஐரோப்பாவில் 1970களில் பின் அமைப்பியல் ஒரு சமூக கோட்பாடாக சோஷியல் தியரி உருவாக்கம் பெற்றது. லீவி ஸ்ட்ராஸின் அமைப்பியல் கோட்பாடு, லூயி ஆல்தூசரின் மார்க்சிய கோட்பாடு என்பனவற்றுக்கு விமர்சன முறையியலில் எதிர்வினையாற்றுவதாக பின் அமைப்பியல் கோட்பாடு அமைந்தது. லீவி ஸ்ட்ராஸும் ஆல்தூசரும் முறையே சமூகவியல், மானுடவியல், மார்க்சியம் என்பனவற்றில் பங்களிப்பை செலுத்தியிருந்தனர். இவர்களை தொடர்ந்து வந்த பின்னமைப்பியல் சிந்தனையாளர்களான மிஷல் ஃபூகோ, தெரிடா, ஜான் பாட்ரியர் ஆகியோர் முக்கியமானவர்கள். பின்னமைப்பியல் சமூக கட்டமைப்புகள் சோஷியல் ஸ்ட்ரக்சர்ஸ் பற்றிய ஆய்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. அது கருத்தாடல் அல்லது சொல்லாடல் டிஸ்கோர்ஸ் பற்றிய ஆய்வுக்கு முதன்மை அளித்தது. இதனால் ஆய்வுக்குரிய விடயமாக ஆப்ஜெக்டிவ் ஆஃப் இன்கொயரி சமூக கட்டமைப்புகளுக்கு பதில் சொல்லாடல் என்பது அமைந்தது. 18. ஸ்ட்ரக்சரலிசம் அமைப்பியல் வாதம். 1960களிலும் 1970களிலும் சமூக விஞ்ஞானங்களில் மிகுந்த செல்வாக்குள்ள சிந்தனையாக அமைப்பியல் வாதம் விளங்கியது. சமூகத்தின் ஒழுங்கமைப்பின் ஆழம் நிலை கட்டமைப்புகள் ஸ்ட்ரக்சர்ஸ் உள்ளன எனவும் அவை மனித செயல்களை ஹியூமன் ஆக்ஷன் நெறிப்படுத்தவும் அவற்றிற்கு அர்த்தம் கொடுக்கவும் உதவுகின்றன எனவும் அமைப்பியல்வாதம் கூறியது. இக்கட்டமைப்புகள் மனித உணர்வு நிலை, மனித செயல்கள் என்பனவற்றினின்றும் வேறுபட்ட சுதந்திரமான இருப்பை உடையன என்றும் அமைப்பியல்வாதம் கூறியது. மனித நனவு நிலைக்கு அப்பாற்பட்ட புறநிலையான கட்டமைப்புகளுடன் தொடர்புபடுத்தியே மனித செயல்கள் பொருள் கொள்ளப்பட வேண்டும் எனவும் அமைப்பியல்வாதம் கூறியது. 1950களிலும் 1960களிலும் அமைப்பியல்வாதம் மார்க்சியவாதிகளிடமும் மார்க்சியவாதிகள் அல்லாதவர்களிடமும் செல்வாக்கு பெற்றிருந்த கொள்கையாக விளங்கியது. சமூக செயல்முறைகளில் மனித செயலி ஹியூமன் ஏஜென்சி, மனித அகநிலை என்பனவற்றை முக்கியத்துவப்படுத்திய நோக்குமுறைகள் அமைப்பியல்வாதத்திற்கு அறைகூவல் விடுப்பனவாய் அமைந்தன.
சப்ஜெக்ட் தன்னிலை, சுயம், அகம். அறிவாராய்ச்சியல் எண்ணக்கருவான தன்னிலை அல்லது சுயம் சுயாதீனமாக செயற்படும் சுதந்திரமான தனிநபரை குறிப்பிடுகிறது. தனித்துத்தானே செயற்படுபவரான சுதந்திரமுடைய தனிநபர் என்ற கருத்து அறிவொளி சிந்தனையுடன் தொடர்புடையது. தாராண்மைவாதம் லிபரலிசம் எனும் மெய்யியலும் சுயாதீனமாகவும் சுதந்திரமாகவும் இயங்கும் தனிநபர்களின் இருப்பையும் அத்தனிநபர்கள் தமது தலைவிதியை தாமே தீர்மானிக்கும் சுயநிர்ணய திறன் உடையவர்கள் என்பதனையும் அடிப்படையாக கொண்டது. பின்னமைப்பியலும் பின்னவீனத்துவமும் சுயாதீனமான தனிநபரின் தன்னிலை என்பதை ஏற்றுக்கொள்வதில்லை. 20. சப்ஜெக்டிவ் அல்லது சப்ஜெக்டிவிட்டி அகநிலைப்பட்ட அல்லது அகவயத்தன்மை. உள்ளதன் இயல், அறிவாராய்ச்சி இயல், முறையியல் ஆகிய மூன்று துறைகளுடனும் அகநிலைப்பட்ட அகவயத்தன்மை எனும் எண்ணக்கரு தொடர்புடையதாக உள்ளது. மனிதர் வாழும் உலகை உருவாக்குவதிலும் அதனை புரிந்து கொள்வதிலும் தனிநபர்களுடையதும் அவருடைய மனம், உணர்வு நிலை என்பனவற்றினது முக்கியத்துவத்தை இவ்வெண்ணக்கரு முதன்மைப்படுத்துகிறது. அகநிலைப்பட்ட அல்லது அகவயத்தன்மை என்ற எண்ணக்கருவில் உள்ளடங்கியுள்ள பல்வேறு கருத்துக்களில் சில வருமாறு: 1. மனித உணர்வு நிலையில் அகவயத்தன்மையுடையதாக சமூக உலகை உருவாக்கம் செய்தல். 2. தனிநபரின் அகத்தில் சமூக உலகை பொருளுடையதாக்குதல். 3. சடப்பொருளை விட அகம் அல்லது மனம் முதன்மையுடையது. 4. கட்டமைப்புகளை ஸ்ட்ரக்சர்ஸ் விட மனித செயலி ஹியூமன் ஏஜென்சி முதன்மையானது. அகவயப்பட்ட கூற்று ஒன்றினை மதிப்பிடுதல் ஜட்ஜ்மெண்ட் அக்கூற்றின் படியே செயற்பட வேண்டும். அகத்திற்கு வெளியே உள்ள புறநிலை அளவுகோல்களால் அதனை மதிப்பிடலாகாது என்றும் கருதப்படுகிறது.